எல்லாருக்கும் வணக்கம். வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் மற்றும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரும் சந்தோஷமாக இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். இன்னைக்கு பிரம்ம முகூர்த்த பூஜையோட 69வது நாள். வழக்கம் போல் காலையில் 3:15 மணிக்கு எழுந்திரிச்சு குளிச்சுட்டு கோலம் போட்டுட்டு நேராக சாமி ரூமுக்கு வந்துட்டாங்க. சாமி படம் எல்லாத்துக்கும் பூவெல்லாம் எடுத்து வச்சு அலங்காரம் பண்ணினேன். விளக்கேற்றுறதுக்கு ரெடி பண்ணிவிட்டு பிரம்ம முகூர்த்த பூஜையை ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையை தொடர்ந்து வராகி அம்மனுக்கு ஆஷாட நவராத்திரி, அதனால் வராகி அம்மனுக்கு சிறப்பான பூஜை அலங்காரம் எல்லாம் பண்ணேங்க. இன்றைக்கி குத்து விளக்கெல்லாம் ஏற்றி நல்லா சிறப்பாக எல்லாம் செஞ்சு முடித்தேங்க பூஜையை. இன்றைக்கி வராகி அம்மனை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சில வரிகள். சோழ மன்னர்களோட வெற்றி தேவதையாக வராகி அம்மன் விளங்குனாங்க. சோழ மன்னர்கள் எந்த ஒரு செயலை தொடங்குறதுக்கு முன்னாடி வராகியை சிறப்பாக வழிபாடு செஞ்சுட்டு தான் ஆரம்பிப்பாங்க. ராஜராஜ சோழன் வராகி அம்மனை வழிபட்ட பின்னர் தான் எதையுமே செய்வார். குறிப்பாக போருக்கு புறப்படுறதுக்கு முன்னாடி வராகி அம்மனுக்கு சிறப்பு வழிபாடுகள் நடத்திய பின்பு தான் செல்வார். அதனால் ஒவ்வொரு முறையும் வெற்றி பெற்று வெற்றியோடு திரும்பினார். இதனால் வராகி அம்மன் சோழர்களின் வெற்றி தெய்வமாக கொண்டாடப்பட்டது. ராஜராஜ சோழன் பெரிய கோயிலை கட்டுவதற்கு பல இடங்களை தேர்வு செஞ்சு பார்த்துட்டு இருக்காரு. ஆனால் எந்த இடமும் சரியாக அமையாததால் ஒரு குழப்பமாகவே இருந்தார். ஒரு நாள் வேட்டைக்கு புறப்படுறாரு. வேட்டைக்கு புறப்பட்டு சென்ற போது ஒரு இடத்துல அவருக்கு எதிராக ஒரு பன்றி ஒன்று வந்து நிற்கிது. அதை அவர் துரத்திட்டு போறாரு. போக்கு காட்டி பல இடங்களுக்கு சென்று ஒரு பெரிய திடல்ல வந்து படுத்துக்குச்சு. இதை பார்த்து வியப்படைகிறாரு ராஜராஜ சோழன். அதை ஒன்றும் தொந்தரவு பண்ணாமல் பின்பக்கமாகவே பின்னாடியே போகிறாரு தொடர்ந்து. இப்போ ஒரு இடத்துல எழுந்திருச்சு நின்று தன்னோட காலால் பூமியை நோண்டுது. திடீர்னு காணாமல் போயிடுச்சு. இப்போ இவர் வந்து ஜோதிடர்கள் முக்கியமானவங்க எல்லாத்துட்டையும் சொல்கிறாரு, விவரத்தை கேட்குறாரு. அவங்க சொல்கிறாங்க, கோயில் கட்டுறதுக்கான இடத்தினை வராகி தேவி அம்மனே தேர்ந்தெடுத்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரிவிக்கிறாங்க. அதனால் கோவில் கட்டுறதுக்கு முன்னாடி வராகிக்கு ஒரு சிறிய கோவில் கட்டி வழிபாடு செஞ்சதுக்கு அப்புறமா இந்த பணியை தொடரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதன்படியே நடக்கிறாங்க. இப்போ ஆனி மாதம் அமாவாசைக்கு அப்புறம் வர 10 நாட்களும் ஆஷாட நவராத்திரியாக கொண்டாடப்படுது. ஹோமம், அபிஷேகம், சிறப்பான ஆராதனைகள் எல்லாமே நடக்குது. பூமியில் விளையக்கூடிய பொருள்களை கொண்டு அலங்காரம் செய்யப்படுறது. வராகி வழிபாடு குடும்ப பிரச்சனைகள், நிலத்தகராறு, தீராத நோய்கள், பூமி சம்பந்தமான பிரச்சனைகள், கடன் தொல்லை, குழந்தை வரம், கல்வியில் தேர்ச்சி, இப்படி எல்லாமே வேண்டது நடக்குங்க. தோஷங்கள் நீங்கும். நெய் தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் உத்தரகோசமங்கை கோயிலில் வராகி சுயம்பு ரூபத்திலேயே காட்சியளிக்குது. வெள்ளி கவசத்தால் மூடப்பட்டு இருக்கும். இந்த கோயில் வந்து 3200 ஆண்டுகள் பழமையான கோயிலுங்க. இது துர்காதேவியோட அம்சம்தான் வராகி அம்மன். ரத்த பீச்சன் அப்படின்ற ஒரு அரக்கனை துர்காதேவிக்கும் போர் நடக்குது. அதனால் துர்காதேவி தன்னிடம் உள்ள மகா சக்தியை 7 சப்த கன்னியர்களாக தோற்றுவித்து போர் செய்ய அனுப்பியதாக புராணங்கள் கூறுகின்றனங்க.
வராகியோட உருவம் காட்டுப்பன்றியோட தலை, மனித உடல், 8 திருக்கரங்கள், ஒவ்வொரு கரத்துலேயும் ஏற்கலப்பை, சூளம், ஸ்ரீ சக்கரம், கதாயுதம், சங்கு, அங்குசம், அபயமுத்திரை, வரத முத்திரை, இப்படி 8 கைகளிலும் கொண்டு காட்சியளிக்கிறாங்க வராகி தெய்வம். தாந்திரீக வழிபாட்டு முறையில் வராகி தெய்வம் முக்கியமான வழிபடுறாங்க. ஓம் வாம் வராகி நம, ஓம் வ்ரூம் சாம் வராகி சன்யகாயை நம. இந்த ஒரு 3 வரி மந்திரத்தை 108 முறை ஒவ்வொரு நாளும் விளக்கேற்றும் போது சொன்னோம் அப்படின்னா நம்மளுடைய காக்கின்ற கவசமாக இந்த மந்திரம் செயல்படுதுங்க. மகாவிஷ்ணுவோட வராக அவதாரம் பற்றி தெரிஞ்சுக்கவும் சில வரிகள்ங்க. ஒரு சமயம் பிரம்மபுத்திரர்களும் மகா தபஸ்விகளும் சனக சனந்தானியர்களும் மகாவிஷ்ணுவை தரிசிக்க வைகுந்தத்துக்கு போகிறாங்க. வைகுந்தத்தில் 7வது நுழைவு வாயில செல்லும்போது அங்கு காவல் புரிந்த துவார பாலகர்களான ஜெய விஜயர்கள் வந்து அந்த மகரிஷிகளை தடுக்கிறாங்க. எந்த நேரத்திலும் பகவானை தரிசிக்கிற அருகதை பெற்ற ரிஷிகள் கோபம் வந்துருச்சு. அதனால் பூலோகத்தில் பிறக்க கடவீர்கள் அப்படின்னு சாபம் கொடுத்துட்றாங்க. ஜெய விஜயர்கள் பயந்து முனிவர்களை பணிஞ்சு வேண்டுறாங்க, நாங்கள் செய்த தவறுக்கு தண்டனை கொடுத்துட்டீங்க, உங்கள் சாபப்படி நாங்கள் எந்த பிறவி எடுத்தாலும் பரந்தாமனோட திருநாமத்தை மறவாதிருக்க அருள் புரியணும் அப்படின்னு சொல்லி வேண்டுறாங்க. அதற்குள்ள லட்சுமி நாராயணனே அங்கு காட்சி தராரு. அவங்க ரிஷிகள்கிட்ட இவங்க செய்த தவறுக்கு அளிக்கப்பட்ட சாபம் சரியானது தான். இவர்கள் இருவரும் பூலோகத்தில் கொடிய அசுரர்களாக 3 ஜென்மங்கள் எடுத்து பின் நம்முடைய அருளால் நம்மையே அடைவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. 2 பேரும் பூலோகத்துக்கு வந்துட்டாங்க. காசிப முனிவர் தட்ச பிரஜாதிபதியோட மகள் அதிதியை மணந்து வசித்து வராரு. ஒரு நாள் சூரியன் அஸ்தமிக்கிற வேளையில தன்னுடைய மனைவியோட கூடுறாரு. அந்த நேரம் வந்து மாலை நேரம். ருத்திரர் தமது பூத கணங்களோட சஞ்சரிக்கிற காலமானதால சிறிது தயங்குறாரு. பின் 2 பேரும் கூடுறாங்க. இதனால ஜெய விஜயர்கள் அவங்க கருவை அடைஞ்சிட்டாங்க. 2 குழந்தைகள் பிறக்கிறாங்க. முதலில் பிறந்தவன் இரண்யகசிபு, அடுத்த பிறந்தவன் இரண்யாட்சன். இரண்யகசிபு பிரம்மனை நோக்கி தவம் இருந்து எவராலும் எந்த ஆயுதத்தாலையும் தனக்கு மரணம் நேரவே கூடாது அப்படின்ற ஒரு வரத்தை பெற்று 3 லோகங்களிலும் திக்விசயம் செஞ்சு தன் வசப்படுத்தி வச்சிருக்கான். இரண்யாட்சன் பிரம்மன்ட்ட வரங்களை பெற்று பலசாலியா தேவர்களை பிடித்து வதம் செய்து வருகிறான். அவனுடைய கோரமான உருவத்தை கண்டு தேவர்கள் அனைவரும் அவனோட கண்ணில் படாமலேயே பயந்து இருந்து வராங்க, மறைஞ்சி இருக்கிறாங்க. அப்ப வருண பகவானை வம்புக்கு இழுக்கிறான். வருண பகவான் அவன்கிட்ட நயமா, அசுரனே, ஸ்ரீமத் நாராயணன் வராக உருவில் வருவார், அவரோட போரிடு, அவர் எங்கு இருக்கிறார் என்பதை தேடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே அவன் வராக மூர்த்தியை தேடி பல திக்குகளுக்கும் போய் சென்று அலைந்து திரியிறான். பூலோகம் நீர் பிரளயத்தில் மூழ்கி இருந்ததால் பிரம்மா பரந்தாமனை நோக்கி தவம் இருக்கிறாரு. அப்போ அவருடைய சுவாசத்திலிருந்து வெண்ணிறமான சிறிய வராகம் ஒன்று வெளிவருது. உடனே அது சிறிது சிறிதாக வளர்ந்து பிரம்மாண்டமான உருவத்தை பெற்று பிரளயத்தில் மூழ்கி இருக்கின் பூமியை வெளிக்கொணர சமுத்திரத்தில் குதித்து புகுந்தது. ரண்யாட்சன் எங்கும் தேடியும் வராகமூர்த்தியை காணாததால் சோர்ந்து அசுரலோகத்தில் சுகமாக வாழ்ந்து வரான். அப்போ நாரத முனி அங்கே போய், ரண்யாட்சா, மகாவிஷ்ணு வராக உருவம் கொண்டு நீருக்குள்ளே இருந்து பூமியை மேலே தூக்கி கொண்டு வந்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவன் அரக்கன் நம்பவே இல்லை. பூமியை தூக்க யாராலும் முடியாது அப்படின்னு வாதிடுறான். மீண்டும் நாரதர் சொல்கிறாரு, வராகம் தூக்கிக்கிட்டு இருக்கு, தூக்கி வந்துட்டு இருக்கு அப்படின்றாரு. சொன்ன உடனே அவன் கதாயுதத்தை கையில் ஏந்தியபடி விரைகிறான். வராகமூர்த்தி தம் கோரை பல்லின் நுனியில பூமியை தூக்கியபடி மேலே எழும்பிக்கிட்டு இருக்காரு. ரண்யாட்சன் தடுத்து தன் கதாயுதத்தால தாக்குறான். இருவருக்கும் பலத்த போர் நிகழுது. இந்த போரை தேவர்கள் எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இரண்யாட்சன் அடித்த அடியில பரந்தாமன் கையில இருந்த கதாயுதம் நழுவி கீழே விழுவுது. இந்த சமயம் அவரை கொன்னுடலாம் அப்படின்னு முயற்சி செய்கிறான் அரக்கன். இதை கண்ட தேவர்கள் திடுக்கிடுறாங்க. மீண்டும் கதையை கொண்டு தாக்க பகவான் தன் இடக்காலால் அதை தட்டி விட்டு தன் கையில சக்கராயுதத்தை வரவழைக்கிறாரு. இரண்யாட்சன் சூலாயுதத்தை ஏவுறான். இப்போ தன் சக்கராயுதத்தால் சூலாயுதத்தை பொடி பொடியாக ஆக்குனதும் அவன் ஆவேசத்தோட மார்பின் மீது ஓங்கி குத்துறான். பின் அவன் மாயமாக மறைஞ்சி ஆகாயத்திலிருந்து கற்களையும் அநேக வித பானங்களையும் கொண்டு தாக்குறான் அரக்கன். சிறிது நேரம் அவனுடைய ஆற்றலை வெளிப்படுத்த கண்டார் பகவான். அதற்குள்ள அநேக அசுரர்கள் கோர உருவத்தில் அவனுக்கு உதவியாக வராங்க. இனியும் காலம் தாழ்த்துவது சரியில்லை அப்படின்னு அறிஞ்ச பகவான் அவனை இறுக பிடித்து தலையின் மீது ஓங்கி அடிக்கிறாரு. அவன் இரத்தத்தை கக்கி கொண்டு பூமியின் மேலே விழுந்து மடிகிறான். தேவர்கள் எல்லாரும் பூமாரி பொழிந்து பகவான் ஸ்ரீமன் நாராயணனை தொழுவுறாங்க. இன்னைக்கு வாராகி அம்மனுக்கு 5 பொருள்களை கொண்டு அபிஷேகம் பண்ணேங்க. பால், தயிர், தேன், பன்னீர், மஞ்சள், இப்படி ஒரு 5 பொருளை வச்சு அபிஷேகம் பண்ணேன். ஒவ்வொரு முறையும் அபிஷேகம் பண்ணிவிட்டு பூவெல்லாம் வச்சு பொட்டு வச்சு தீபாராதனை காட்டி ஒவ்வொரு அபிஷேகத்தையும் முடித்தேங்க. முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அலங்காரம்லாம் நல்லா பண்ணேன். தேங்காய் உடச்சி தேங்காவுக்கு பொட்டெல்லாம் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்றினேன்.
கற்கண்டு வச்சேங்க, வச்சு படைச்சேன். குத்து விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுருக்கேன். இன்றைக்கி வராகி அம்மனுக்கு சிறப்பாக பூஜைகள் செஞ்சு தீபாராதனை காட்டி முடித்தேங்க. மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது. இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற எல்லாரும் உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையிலையும் வராகி அம்மனோட பூஜையிலையும் இன்றைக்கி எல்லாருக்காகவும் நான் இன்றைக்கி வேண்டிக்கிட்டேங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும், குடும்ப சூழ்நிலை, செல்வம், கல்வி சம்மந்தமாக எந்த ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும், நீங்கள் நினைத்தது நினைக்காத விஷயங்கள் எல்லாமே நல்ல விதமாக இந்த வராகி அம்மனோட அருளால் நல்லபடியாக நடக்கும், நல்லபடியாக முடிக்கும். நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ஒரு சிலருக்கு குழந்தைகள் இல்லை. அந்த சீக்கிரமாக இந்த வராகியோட அருளால் விரைவிலேயே குழந்தை பாக்கியம் பெற்று எல்லாருக்கும் சீக்கிரம் குழந்தை பிறக்கணும் அப்படின்னு இந்த ஒரு காலை நேரத்திலேயே வேண்டிக்கிட்டேங்க. இன்றைக்கி வராகி அம்மன் ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். ஒரு 3 வரி மந்திரம், அந்த மந்திரத்தை நோட்லேயாவது எழுதி வச்சு நீங்கள் டெய்லி ஒரு 5 தடவை 10 தடவையாவது சொல்லி சாமி கும்பிடுங்க. ஒரு பேப்பரில் எழுதி சாமி ரூம்லேயே ஒரு ஓரமாக வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம விளக்கேற்றும் போது அதை பார்த்தே படிக்கலாங்க, கொஞ்சம் வசதியாகவும் இருக்கும். இன்றைக்கி காலையில் 6:30 7 மணி ஆயிடுச்சுங்க. இந்த எல்லா வேலையவும் முடித்து படைக்க 6:30 ஆயிடுச்சு படைச்சி முடிக்கிறதுக்கு. இருந்தாலும் மனசுக்கு ஒரு நல்ல திருப்தியாக இன்றைக்கி செஞ்சு முடித்தேங்க. வராகி அம்மனோட அருள் எல்லாத்துக்கும் எல்லாரையும் நல்ல வழிப்படுத்தணும். நல்ல விதமாக குடும்பத்தில் எல்லாருக்கும் சந்தோஷமான நல்ல மனநிலை நடக்கணும். நல்ல உணர்வு தாங்க நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு அல்கெமி குரு சொல்லுவார். அதே மாதிரி எல்லாருக்கும் சந்தோஷ உணர்வு ஏற்படட்டும்.